சார், இது ஆவி பிடிக்கிற மிஷின் அப்படிதானே?
ஆமாங்க, நம்ம மூக்கடைப்புக்கு ஆவி பிடிச்சிக்கலாங்க, சளிக்கு ஆவி பிடிச்சிக்கலாங்க, ஃபேஷியல் பண்ணுக்கு ஆவி பிடிச்சிக்கலாங்க.
ஓகே, ஃபேஷியல் பண்ணவங்களும் பண்ணிக்கலாம்.
இது மொத்தம் மூணு அட்டாச்மெண்ட் வருதுங்க.
ஓகே, சூப்பராக இருக்கே. ஓகே, இது எதுக்கு?
இது சின்னது வந்து அளவுக்கு வேணும்னு சொன்னால் சின்னது மேலே அட்டாச்மெண்ட் இது மாற்றிக்கலாங்க.
கொஞ்சம் மெலிசா வரும்.
மூக்களவுக்கு வேணும்னா இதை வச்சுக்கலாங்க.
ஓகே, இது வந்து முகத்துக்கு
ஃபேஷியல் மாதிரி பண்ணுற மாதிரிச்சுன்னா இதை போட்டுக்கலாங்க.
சூப்பராக இருக்கு. நம்ம இது புடி ஆவி பிடிக்கிறதுக்கு நம்ம தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சு சட்டியை தூக்கிட்டு வந்து கஷ்டப்பட தேவையில்ல, நீட்டாக இருக்கும்.
ஒன்றும் வேண்டியதுங்க. ஆமாங்க,
இது என்ன சார் ஒரு ஐநூறுரூவா வருமா சார் விலை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தாங்க.
என்ன சார் சொல்கிறீங்க, அவ்வளோதானா?
அவ்வளோதான், அவ்வளோதாங்க,
யோ, இது நம்ம ஊரில் நீங்கள் மெடிக்கலில் வாங்க போனீங்கனாலே ஐநூறுரூவாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே கிடைக்காதுங்க. நைன்டி நைன் ருபீஸ் ஒன்லி.
அவ்வளோதாங்க, அவ்வளோதாங்க.
என்ன சார் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
இப்போ ஆஃபருங்க,
ஓகே, ஆஃபர் போட்டிருக்காங்க, மிஸ் பண்ணிடுறாங்க. Ninety nine rupees only. இதுக்கு கொரியர் சார்ஜ் எவ்வளோ?
அது எக்ஸ்ட்ரா வருங்க. நாற்பது ரூபா கிலோக்கு நாற்பது ரூபா வருங்க.
அவ்வளோதான். நூ அதான் நூற்றம்பது ரூபாய்க்கு உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருங்க.
ஒரு நாலஞ்சு ஐட்டம் சேர்ந்து வாங்கினா நாற்பது ரூபா வருங்க.
நைன்டி நைன் ருபீஸ்க்கு கிடைக்கிறதுக்கு சத்தியமாக சான்ஸே கிடையாதுங்க. இதை விட கம்மி எங்கேயுமே கிடைக்காது. வேணுன்றவங்க மஸ்ட் இது உடனே வாங்க. அந்த கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்க. டோட்டலாக ஒன் ஃபார்ட்டி அந்த மாதிரி வருமா?
அவ்வளோதான், அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
ஒன் ஃபார்ட்டிக்குள்ளே தான் வரும். நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்கள் வீடு வரைக்கும் வந்துடுங்க. ஆவி பிடிக்கிறதுக்கு இனி சட்டையை தூக்கிட்டு அலைய தேவையில்லைங்க.
நீங்க ரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணாலும் ஒரு கிலோ தான் இருக்கும். மூணு கிளாஸ் ஆர்டர் மூணு பீஸ் ஆர்டர் பண்ணாலும் ஒரு கிலோ தான் இருக்கும்.
அப்படிதானே? நீங்களே வாங்கி இதை வியாபாரமே பண்ணுங்க சார்.
உங்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க சார்.
எவ்வளோ பீஸ் சார் உங்கள்கிட்ட இருக்கு?
எவ்வளவு வேணுமோ தரேங்க சார்,
இருக்கு, நிறையா இருக்கா? சரி, ஓகே, நீங்களே வாங்கி வியாபாரத்தை ஆரம்பிங்க. ஊரில் சட்டை போட்டுன்னு போங்க. ஆவி பிடிக்கிற மிஷின் நூறுரூவாய்க்கு வாங்கி நூற்றம்பது ரூபாய்க்கு வைங்க. வேற லெவலில். இங்கே கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா நம்ம கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் இருக்க Oceanic Healthcare வந்து கூட வாங்கலாம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருந்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக ஆர்டர் பண்ணுவீங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த வீடியோவை தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நூறுரூவாய்க்கு இந்த ஆவி பிடிக்கிற மிஷின் கிடைக்கிறது சான்ஸே கிடையாது. இப்படிக்கான ஒரு சின்ன டப்பா வாங்கினாலும் நீங்கள் நூறுரூவாய்க்கு நூறுரூவாய்க்கு எவ்வளோ மிஷின் வந்து கொடுக்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ வேணுன்றவங்க ரொம்ப கண்டிப்பாக கொடுப்பீங்களா சார்?
கட்டாயமா தரேன்.
கண்டிப்பாக கொடுப்பாப்புல. இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க.